ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கி உலகத்தோட ஒரு இயல்பாவே இருக்குது என்னன்னு சொன்னா மனிதர்கள் எல்லாருமே வந்து எல்லா விஷயத்துக்குமே வந்து அதோட வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லிட்டு மதிப்பிடக்கூடியவர்களா இருக்காங்க இப்போ அது வந்து ஒரு மனிதன் செய் செய்த ஒரு பொருளா இருந்தா மனிதனே வந்து தயார் செய்த ஒரு பொருளா இருந்தா கூட பார்த்தீங்கன்னா அதுல வந்து என்ன வேல்யூ இருக்கு அது எதுக்காக அதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வந்து அவனே டிஃபைன் பண்றான் அகெயின் அந்த அந்த டெஃபினேஷன் அடிப்படையில தான் வந்து ஒரு பொருளே அவன் தயார் பண்றான் அது வந்து எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும் மிஷினாக இருக்கட்டும் அன்றாட தேவைக்கு பயன்படக்கூடிய பொருட்களாக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே இப்படி ஒரு வேல்யூ வந்து பேஸ் பண்ணி தான் வந்து அந்த பொருளை தயார் பண்ணுறோம் இது என்ன ஆகுதுன்னா எல்லாத்துலேயுமே வந்து இப்போ இந்த இந்த வேல்யூ என்ன வேல்யூ என்ன அப்படின்ற ஒரு யோசனையில் இந்த ஒரு அடிப்படையிலே யோசிக்கும் யோசிக்கும்போது என்ன ஆகுதுன்னா மனித ஒரு இன்னொரு மனிதனுக்குமே என்ன வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம வந்து இன்றைக்கி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு ஒரு மனிதனால் வந்து அடுத்தவங்களுக்கு என்ன ப்ரோஜனம் என்ன வேல்யூ இருக்குது அப்படின்றது ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு மனோபாவம் வந்து உருவாயிருக்கு ஓகே இப்ப இப்போ வந்து இந்த மனோநிலையில வந்து இது இப்போ அந்த பிரச்சனை என்னன்னு சொன்னா வேல்யூ அப்படின்றது வந்து எதை எதை வந்து அவன் வேல்யூ அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்றதுல தான் பிரச்சனை ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து இப்போ ஒரு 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 மெட்டீரியலிஸ்டிக் டிரைவ் வந்து இன்னைக்கு உலகம் முழுக்க வந்து ஒரு அலை அடிச்சுட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம் இது எப்பயுமே தான் இன்னைக்கு வந்து கொஞ்சம் அப்படியே அதிகமாயிட்டே போற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கு எல்லாமே வந்து ஒரு பொருள் சார்ந்த வாழ்க்கை அப்படின்ற ஒரு தேடலோடு போய்ட்டுருக்க மாதிரி தெரியுது பொருட்கள் பொருட்களை சேர்ப்பதில் உள்ள சந்தோஷம் அப்புறம் வந்து பணத்தை அதிகமாக அதில் உள்ள சந்தோஷம் அதன் மீதான ஒரு மோகம் அது வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாயம் இப்படின்ற மாதிரியான ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து நம்ம வந்து அப்படி அடிமையாகிட்டு போயிட்டுருக்க மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கு பட் இது வந்து ஒரு ரொம்ப ரிசர்ச் பேஸ்டில் வந்து இன்னும் கொஞ்சம் டீப்பாக வந்து பேசுகிற அளவுக்கு இந்த வீடியோ பத்தாது நீங்கள் வந்து எக்கனாமிக் எக்ஸ்பர்ட்ஸு அப்புறம் வந்து சைக்காலஜிக்கல் எக்ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரி வாங்க இன்னும் இதை பற்றி விரிவாக பேசலாம் பட் ஆனால் எல்லாேருமே வந்து பொதுவாக சொல்லக்கூடிய கருத்து வந்து இந்த மெட்டீரியலிஸ்டிக்கான ஒரு டிரைவ் வந்து இன்னைக்கு உலக முழுக்க இருக்குது எல்லாமே கன்சியூமர் வேர்ல்டாக மாறிட்டு இருக்கு எல்லாத்தையுமே வந்து ஒரு பொருட்களை சேர்ப்பதும் பணத்தை வந்து பெருக்குவதும் இது மட்டும்தான் வாழ்க்கையை நோக்கம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஒரு மைண்ட் செட் வந்து எல்லாத்துக்குள்ளுமே டீப்பாக இருக்குது உருவாகிட்டு வருது அப்படின்ற மாதிரி ஒரு புள்ளி சொல்லு சொல்லப்படுது ஓகே அதை பற்றி நம்ம வேற வீடியோவில் பேசினா பட் நான் சொல்ல வந்தது வந்துன்னா ஹியூமன் லைஃபுக்கு வந்து என்ன வேல்யூ அதை வந்து நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு பணம் சார்ந்த மெட்டீரியல் சார்ந்து தான் சொல்கிறோம் இன்னொரு மனிதனால எனக்கு என்ன பிரோஜனம் வருது அப்படின்றத நம்ம எப்படி யோசிக்கிறோம் அவன் வந்து எனக்கு ஏதாவது உதவி செய்யணும் பொருள் உதவி செய்யணும் பண உதவி செய்யணும் ஏதாவது ஒரு ஆபத்துனால் இப்போ நம்ம சொல்கிறதே பார்த்தீங்களா ஒரு நண்பன்னா வந்து ஆபத்தில் வந்து உதவி செய்யணும் சரி இது வந்து நல்ல விஷயம் தான் இப்போ ஒரு நண்பன்றது வந்து நம்ம எதிர்பார்க்காம வந்து உதவி செய்கிறாங்கன்னா அப்படின்றது வேற நம்ம வந்து அப்படி வந்து எல்லாத்தையுமே எதிர்பார்க்க முடியாது உறவினர்களோ இல்லை நண்பர்களோ இல்லை வேற யாரோ தெரியாத பக்கத்து வீட்டுக்காரங்களோ யாருமே வந்து நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னாலோ இல்லை வேற ஏதாவது தேவைகளின் போதோ வந்து உதவி செய்கிறதுன்றது ஒரு நல்ல விஷயம் தான் நம்மளும் வந்து உதவி செய்கிறது அப்படின்றது ஒரு இயல்பான ஒரு விஷயம் ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறோம் சில விஷயங்களை நண்பன்னா இப்படி டிஃபைன் பண்ணுறோம் இப்போ இந்த நண்பன்னா இவன் தான் நல்ல நண்பன்னா என்ன அர்த்தம் இவன் வந்து எனக்கு உதவி செஞ்சிருக்கணும் வந்து எனக்கு இவ்வளோ காசு தரணும் உறவி நல்ல உறவினர் அப்படின்னா அவங்க வந்து இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளா சில கொள்கைகளை வந்து உருவாக்குறோம் டெஃபினேஷனாக உருவாக்குறோம் ஸோ இதுதான் பிரச்சனை என்ன அதுனா ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய வந்து இந்த மாதிரியான கொள்கைகளை உருவாக்கி அதை டிஃபைன் பண்ணி வச்சுக்கிறோம் ஸோ இதுதான் வந்து பிரச்சனையே ஸோ இது எல்லாமே வந்து எங்கேருந்து வருதுன்னு சொன்னால் மனிதனாக வந்து அவனாக உருவாக்க உருவாக்குகின்ற விஷயங்களில் வந்து அவன் எப்படி வந்து ஒரு வேல்யூவை வந்து பேஸ் பண்ணுறானோ ஒரு செட் பண்ணுறானோ அந்த ஒரு அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ் தான் வந்து எல்லாத்தையுமே இப்படி வந்து ஒரு வேல்யூவாகவே வந்து யோசிக்க வைக்குது ஆனால் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் மனிதன் மனிதன் வந்து அவனாக உருவாக்காத இயற்கையாக உருவான விஷயங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இயற்கை விஷயங்கள் மனிதனுடைய சக்திக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய இயற்கை அது வந்து செடியாக இருக்கலாம் ஒரு காடா இருக்கலாம் மலையாக இருக்கலாம் தண்ணியா இருக்கலாம் கடலா இருக்கலாம் இது மாதிரி எந்த விஷயங்களும் இது எல்லாமே பாத்தீங்கன்னா எதுவுமே வந்து மனுஷன் வந்து உருவாக்கல இதுல எதுவுமே வந்து மனுஷன் வந்து அதுக்கான வேல்யூ வந்து செட் பண்ணவே இல்லை சோ மனிதன் வந்து இதெல்லாம் உருவாக்காட்டியுமே கூட இந்த இயற்கையில இருந்து அவன் நிறைய விஷயங்களை பெற்றுக் அப்படின்றது தான் உண்மை அதுலேருந்து அவன் நிறைய வேல்யூவை வந்து பெறலாம் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள் ஆனால் வந்து என்னென்னா அவங்க வந்து எந்த வேலையும் செட் பண்ணல இயற்கைக்கு வந்து நீ இந்த இயற்கைனா இந்த வேல்யூ இருக்கணும் இல்லை இயற்கையில் வந்து இப்படிலாம் நான் நினச்சதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செட் பண்ண முடியாது அகைன் அப்படி நம்ம எதிர்பார்த்ததெல்லாம் அதில் இல்லைன்றதுனால என்ன பண்ண முடியாதுன்னா அந்த இயற்கையை வந்து நம்ம அழிக்கவும் முடியாது ஸோ இதுதான் வந்து ஸோ இதுதான் வந்து பேசிக்கான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் நம்மளுடைய சக்திக்கு இப்போ வந்து சூரியன் வந்து எனக்கு பயனளிப்பதாக இல்லை நான் நினைச்சதெல்லாம் அதில் வந்து அதுலேருந்து நான் பெற முடியல அப்படின்னு ஒருத்தர் நினைச்சானா கூட அவனால் என்ன பண்ண முடியாதுன்னா அந்த இயற்கை வந்து போக முடியாது அழிக்க முடியாது ஸோ அதே மாதிரி தான் எல்லாமே ஒரு கடலில் வந்து எனக்கு கடலால் எனக்கு எந்த பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் அவனா வந்து அவனோட ஆங்கில் வந்து அதை வந்து என்ன பண்ண முடியாது அவனால் வந்து அழிக்க முடியாது அதை இல்லாமல் ஆக்க முடியாது ஆனால் விஷயம் என்னென்னா இயற்கை வந்து தானாக அதில் அதுலேருந்து சில வேல்யூஸ் வந்து நமக்கு கொடுத்துட்டு தான் இருக்குது அப்போ அது எதை கொடுக்குதோ அதை தான் நம்ம பெறணும் ஸோ அதுதான் வந்து இயல்பு இதுதான் வந்து ஒரு இயல்பான ப்ராசஸ் இதை தான் நான் சொல்ல வர்றது அப்போ எல்லார்டுமே வந்து ஏதோ ஒரு வேல்யூ வந்து இருக்க தான் செய்யுது அது வந்து எல்லாருமே இந்த உலகத்தை கொடுத்துட்டு தான் இருக்காங்க அப்போ மனிதர்களுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்படி ஹியூமன் லைஃபுக்கு வந்து ஒரு வேல்யூ செட் பண்ணுறோமோ அந்த மாதிரிலாம் கிடையாது ஆனால் எல்லா மனுஷனுமே அவன் சைடில் இருந்து ஒரு வேல்யூவை இந்த உலகத்துக்கு கொடுத்துட்டு தான் இருக்கான் ப்ரொவைட் பண்ணி தான் இருக்கிறான் அப்போ யாராரு என்னென்ன வேல்யூ கொடுக்குறாங்களோ அதை அதை வந்து நம்ம பெற்றுக்கொள்வது தான் சரியா இருக்குமே தவிர நாமளும் ஒரு வேல்யூ செட் பண்ணி அதை வந்து நீ தறியா இன்னொரு மனுஷன் தரானா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பது வந்து ஒரு இயல்பான ஒரு விஷயமா இருக்காது அப்படின்றத நான் சொல்ல வர கருத்து ஸோ அப்புறம் நான் நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா ஹியூமன் லைஃபுக்குமே ஒவ்வொரு மனிதனுமே வந்து வேல்யூ உள்ளவன் தான் அவன் வந்து இந்த உலகத்துக்கும் பிற சமூகத்துக்கும் மக்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா அவனோட அவன் சைட்ல இருந்து ஒரு வேல்யூ கொடுத்துட்டு தான் இருக்கிறான் ஆனா இதை நம்மளால ஏன் புரிஞ்சு கொள்ள முடியல ஏன் வந்து நாம உருவாக்கி வச்சிருக்க ஒரு டெஃபினேஷன்ல இருந்து அவன் வேல்யூ தரானா அப்படின்ற மட்டுமே நம்ம யோசிக்கிறோம் அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாருமே வந்து வாழ்க்கையில் நம்ம விஷயங்களை புரிந்து கொள்வதற்கு ரெண்டு வகையான வழிகள் இருக்கு ஒன்னு வந்து அறிவுபூர்வமான வழி இன்னொன்று வந்து உணர்வு பூர்வமான வழி சரியா இரண்டு வகையான வழிகள் இருக்கு ஆனா நம்ம எல்லாருமே பாத்தீங்கன்னா யதார்த்தமா பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒரு அறிவுபூர்வமாக தான் இந்த உலகத்தை அணுகிறோம் எல்லாத்தையுமே வந்து அறிவை கொண்டு தான் வந்து ஜஸ்டிஃபை பண்ணிட்டு இருக்கோம் ஜட்ஜ் பண்ணிட்டு இருக்கோம் அப்போ வந்து ஒரு ல ஒரு இன்னொரு ஹியூமன் லைஃப்னால நமக்கு என்ன வேல்யூ அப்படின்றத என்ன பண்ணுவேன்னா அறிவுபூர்வமாக தான் டிஃபைன் பண்ணிட்டுருக்கோம் இவன் எனக்கு இதெல்லாம் செஞ்சானா அவன் இதெல்லாம் செய்யலையே அப்போ வந்து இவன் கொஞ்சம் குறை உள்ளவன் இவன் வந்து நம்மளோட உண்மையான அன்பு இல்லாதவன் இவன் வந்து உண்மையான நம்ம நண்பன் கிடையாது நண்பன் கிடையாது இவன் வந்து உண்மையிலேயே நம்ம சொந்தக்காரன்னு சொல்லிட்டு எதுவுமே செய்ய மாட்டான் ஸோ இப்படிலாம் வந்து என்ன பண்ணுறோம் அறிவுபூர்வமாக சிந்திச்சு நம்ம வந்து நிறைய விஷயங்களை டிஃபைன் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ நம்மள வந்து இப்படி உருவாக்கி வச்சுட்டு அதனுடைய போதாமைகள் வரும்போது என்ன ஆகுதுன்னா நம்ம வந்து தடுமாறிட்டு இருக்கோம் என்னடா அது இப்படி இருக்குது ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும்னு சொன்னா உணர்வுபூர்வமான புரிதல் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு அதை நீங்க எப்ப புரியுவீங்கன்னு சொன்னா ஒரு மனிதன் வந்து இருக்கும் போது அவனுடைய வேல்யூ என்ன நமக்கு புரியாது அப்ப அந்த மனிதன் இல்லாமல் தான் அவனால நமக்கு என்ன வேல்யூ கிடைச்சிச்சு அப்படின்றது நமக்கு புரிய வரும் சோ இது எப்படி சொல்ல ஒரு மனி ஒரு மனிதனுடைய இருத்தல் அப்படின்றதே வந்து இன்னொருத்தனுக்கு வந்து வேல்யூ தான் அப்படின்றத நான் சொல்ல வர்றது அப்ப மனித இருப்புன்றது பாத்தீங்களா அந்த இருப்பினுடைய ஆழம் என்னது அந்த பீயிங் சொல்லுவாங்க பீயிங்னா இருத்தல் அந்த இருத்தலுடைய ஆழம் அப்படின்றதே வந்து நம்ம எப்போ புரிஞ்சு கொள்ள முடியும் அதனுடைய கணத்தை வந்து நம்ம எப்போ புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது இல்லாமல் தான் இப்ப வந்து ஆஹ் வந்து நம்ம அன்றாட புழக்கத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தின் மீது நமக்கு பெரிய மதிப்பு இருக்காது அதனுடைய வேல்யூ என்னன்னு தெரியாது இப்ப தண்ணி ஃபார் எக்ஸாம்பிள் தண்ணியே வந்து நம்ம தனம் வந்து எப்ப பார்த்தாலும் தண்ணி குடிச்சிட்டே இருக்கனால அதனுடைய மதிப்பு வேல்யூ இல்லை நமக்கு தெரிய மாட்டேங்குது பட் நம்ம எங்கேயாவது பாலைவனத்துல மாட்டிக்கும் போது தண்ணியே சுத்தமா கிடைக்காம பல நாட்களை தண்ணியை கண்ணுல பாக்காம இருக்கும்போதுதான் அதனுடைய உண்மையான மதிப்பு என்னன்னு தெரியுது இல்லையா அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஸோ அதே மாதிரி தான் ஒரு மனிதன் வந்து இல்லாமல் போகும்போது அவனுடைய ஆப்சன்ஸ் அது வந்து ஒன்று வந்து அவன் உண்மையிலே அதாவது டெம்பரரியாக வந்து வேறு எங்கேயோ இருக்க போ இருக்கிறான் அவனை நம்ம பார்க்க முடியாமல் இருக்கும்போதோ இல்லாட்டி உண்மையிலே நிரந்தரமாகவே அவன் இல்லாமல் போகும்போதோ அந்த வழியை வந்து நம்ம ஃபீல் பண்ணுவோம் அவன் வந்து நம்ம தான் இருந்திருப்பான் திடீர்னு பார்த்தீங்கன்னா அவன் இறந்துருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அப்போ இறந்த பின்னாடி தான் வந்து இனி அவனை வந்து நம்ம மீண்டும் சந்திக்கவே முடியாது திரும்பி அவன் வரவே மாட்டான் அப்படின்ற அந்த ஒரு யதார்த்தம் இருக்கு பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம மைண்ட் ஏத்துக்கவே மாட்டேங்குது நம்ம அறிவு சொல்லுது அவன் வந்து இறந்துட்டான் அவன் வந்து திரும்ப இறந்துட்டான் திரும்ப உயிரோட வர முடியாது அப்படின்றது எல்லாமே என்ன பண்ணுது நம்மளோட லாஜிக்கல் மைண்டு ரீசனிங் மைண்டு வந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கு ஆனால் நம்மளுடைய புலன்கள் நம்மளுடைய உணர்வுகள் நம்மளுடைய எமோஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த யதார்த்தத்துக்கு இதெல்லாம் புரியவே மாட்டேங்குது புரியுதா அதனாலதான் தான் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ரொம்ப நெருக்கமானவர்கள் வந்து வீட்டில் யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இறந்த பின்னாடி கூட பார்த்தீங்கன்னா அவங்க இருப்பது போலேயே ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருக்கு அது வந்து ஒரு சில நாட்களுக்கு சில பேருக்கு சில வாரங்கள் சில பேருக்கு சில மாதங்கள் வரைக்கும் கூட அது தொடரும் நிறைய பேர் சொல்லுவாங்க அதனாலதான் நிறைய பேர் சொல்றது பார்க்கலாம் அவங்க ஒருத்தவங்க இறந்துட்டாங்க இல்லாம போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாலுமே ஏதோ வீட்டுல அவங்க இருக்கிற மாதிரி ஃபீலா இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருமே ஃபீல் பண்ணியிருப்போம் நமக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள் ரொம்ப அட்டாச்சா இருக்கவங்க வந்து யாராவது இறந்துட்டாங்கன்னா நமக்கு அந்த ஃபீல் வரும் பாத்திருக்கீங்களா அவங்க இருப்பது போலேயே ஒரு ஃபீல் இருக்கும் அவங்க இங்கதான் உட்காந்துருப்பாங்க இங்கதான் நடப்பாங்க அப்படின்ற மாதிரி ஃபீல் வந்து எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும் நம்ம அறிவு சொல்லும் இல்லைன்னு சொல்லிட்டு ஆனா நம்ம உணர்வுகள் புலன்கள் வந்து பாத்தீங்கன்னா அதை டீப்பா ஃபீல் பண்ணுது இல்லையா ஸோ இங்கே தான் வந்து நம்மளுடைய இன்னொரு ரியாலிட்டியை நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு இன்னொரு ரியாலிட்டின்றதோட இதான் ரியாலிட்டின்னு கூட நான் சொல்லுவேன் ஸோ அந்த ரியாலிட்டியை நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது அப்படின்னு நான் வரேன் அப்போ வந்து ஒரு மனிதனுடைய இல்லாமை வந்து ஏன் நம்மளுக்கு வந்து இப்படி பாதிக்கணும் ஒரு மனுஷன் இருந்தா வாழ்ந்தான் சரிப்பா அவன் பாட்டுல இருந்தான் அவன் பாட்டுல இருந்தான் அவன் வேலையை பார்த்தான் அவன் திடீர்னு ஒரு நாள் இறந்துட்டான் அதனால நமக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு நீங்க யோசிச்சு பாத்திருக்கீங்களா அப் அப்படியே யோசித்து ஈஸியா வந்து அதை கடந்து போக முடியல ஈவன் ஒரு ஒரு மனுஷனால உங்களுக்கு எதுவுமே செய்யல ஒரு மனுஷன் வந்து உங்க கூட இருந்திருக்கான் ஆனா உங்களுக்கு பக்கத்திலேயே இருந்திருப்பான்னு வச்சுங்களேன் இல்ல பக்கத்து வீட்டில் கூட இருந்திருப்பாங்கன்னு வச்சுக்கங்களேன் ஆனா அவங்களால அவங்க வந்து உங்கள்ட்ட டச்சே இருக்காது இல்லை ஈவன் உங்கள்கிட்ட பேசியிருக்க கூட மாட்டாங்க ஜஸ்ட் நீங்க சும்மா பார்த்துட்டு பண்ணிருக்கீங்க வச்சுக்கலாம் டெய்லி பார்க்குறீங்க அடிக்கடி பார்த்துட்டே இருக்கீங்க வச்சிக்கலாம் திடீர்னு ஒரு நாள் அவங்க இல்லாமல் போயிட்டாங்க அவங்க இறந்துட்டாங்க இல்லை அவங்க அந்த இடத்த விட்டு காலி பண்ணி போயிட்டாங்க இல்லை இறந்துட்டாங்கன்னே வச்சுக்கோமே உச்சக்கட்டமாக சொல்லுன்னா இறந்து போகிறது அப்போ இறந்து போயிட்டாங்கன்னா அது அந்த கணத்தை வந்து உங்களால் தாங்கிக் கொள்ள முடியல ஏன் அது அவனால் உங்களுக்கு எந்த பெரிய புரோஜனமும் இருந்திருக்காது அவங்க உங்களுக்கு எதுவும் உதவி கூட செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு கூட வச்சுப்போம் ஆனால் ஏன் வந்து உங்களால் அந்த அவங்களோட இழப்பை வந்து ஏன் தாங்கிக்கொள்ள முடியல அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா அப்போதான் தான் வந்து நம்மளுடைய மனிதனுடைய யதார்த்தம் இயற்கை அதை புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு மனித மனம் வந்து புலன்களால் ஆனது அந்த புலன்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப டீப்பானது நீங்க வந்து தொடர்ச்சியா வந்து எந்த விஷயத்துல வந்து நீங்க பாத்துட்டே இருக்கீங்களோ உங்க புலன்கள் வழியாக என்னென்ன விஷயங்கள் வந்து டீப்பா உள்ள போயிட்டே இருக்கோ அது உங்களை கண்டிப்பாக ஆட்கொள்ளும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் அப்ப மனிதர்களும் அப்படிதான் அப்ப நீங்க உங்க கூட சுத்தி இவ்வளவு மனிதர்கள் இருக்கிறனாலதான் அவங்களுடைய பிரசன்ஸ் வந்து உங்களுக்குள்ள ஏதோ ஒரு வகையான ஒரு தனிமையை போக்குவதற்காகவும் உங்களை வந்து நிம்மதியாக வந்து இந்த உலகத்தில் நடமாட வைப்பதற்கும் உதவக்கூடியதாக இருக்குது அப்படின்னு நான் சொல்ல சோ அப்ப அந்த புலன்கள் வழியாக ஆழமாக உங்க மனசுக்குள்ள போய் நிறைந்த விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா அது வந்து ஈஸியா வந்து அவ்வளோ ஈஸியா வந்து வெளியில விலகி சென்று விடாது அந்த நினைவுகள் அப்படின்றது கூட அப்படிதான் ஏன் நினைவுகள் ரொம்ப ஆழமாக ஆழமானதா இருக்குது ஆஹ் ரொம்ப வருஷமா நடந்த சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஏன் வந்து டீப்பா உங்க மைண்டுக்குள்ள இருக்குது அது வந்து நாள் ஆனாலும் மறக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னா அந்த புலன்கள் வழியாக அது வந்து உங்க உங்களுடைய ஆள் மனதில் வந்து போய் தங்கிருது அது நீங்க விரும்பினாலும் விரும்பாட்டியுமே அந்த விஷயங்கள் வந்து உங்க ஆள் மனதில் போய் தான் உங்களால வந்து அதை விட்டு ஈஸியாக கடந்து வர முடியல உங்க அறிவு வந்து என்னதான் சொன்னாலும் உங்க புலன்களை அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்குது அப்ப என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் வந்து இல்லாமல் போகும்போது அவனுடைய பிரசன்ஸ் வந்து இல்லாமல் போகும்போது என்ன ஆகுதுன்னா நீங்க வந்து அவன் இருந்த கணத்தில் வந்து அவன் என்னென்னலாம் செய்தானோ அந்த நிகழ்வுகளை அந்த நினைவுகளை எல்லாமே வந்து நீங்க கொள்ள முயற்சி செய்யறீங்க அப்ப அவன் அவன் இல்லாமல் போகும்போதுதான் வந்து அவன் அவன் இருக்கும்போது என்னென்னலாம் செஞ்சிருப்பான் அது வந்து ஒரு பெரிய செயலா கூட இருக்கான் சும்மா சாதாரண இந்த முண்டைன் திங்ஸ் அப்படின்னு வாங்க லைஃபுடைய அற்பான சாதாரண எளிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒரு எளிய விஷயங்கள் அன்றாடம் வந்து சும்மா அவன் அவன் வந்து சாப்பி அவன் எப்படி சாப்பிடுவான் அவன் வந்து எப்படி பேசுவான் எப்படி சிரிப்பான் இந்த விஷயத்த அவன் எப்படி சொல்லுவான் இந்த டைம்ல அவன் என்ன பண்ணுவான் இந்த மாதிரியான சின்ன சின்ன எளிய சாதாரண விஷயங்கள் பார்த்தீங்களா இதை கூட நீங்க வந்து ரொம்ப டீப்பா போட்டு திங்க் பண்ணுவீங்க அவன் இல்லாம போகும்போது ஏன் அப்படி செய்றீங்க அப்ப இந்த விஷயங்கள்லாம் இருக்கும்போது ஏன் உங்களுக்கு முக்கியமா படல அப்படின்னு யோசித்து பார்த்து இருக்கீங்களா அப்போ இருக்கும் இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு உங்கள் அறிவுக்கு வந்து இதெல்லாம் முக்கியத்துவமான ஒரு விஷயமாவே இல்லை உங்கள் அறிவு வந்து இதெல்லாம் என்னப்பா விஷயம் இது என்னப்பா பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி கடந்து போயிருக்கு ஏன்னா நம்ம வந்து நம்மளோட அறிவு அப்படின்றது வந்து ஒரு ஒரு பொருள் சார்ந்த மெட்டீரியலிஸ்டிக் சார்ந்த ஒரு மெட்டீரியலிஸ்டிக்கான ஒரு ஓட்டத்துக்கு வந்து நம்மளை தயார்படுத்தி இந்த உலகம் இந்த உலகத்தினுடைய ஒட்டுமொத்த அலையும் கூட சொல்லலாம் அது வந்து நம்ம இண்டிவிஜுவலாக யார் இவங்க அவங்க நம்ம குறை சொல்கிறதுக்காக இல்லை பொதுவாக ஒரு அலை அலை இருக்குது பார்த்தீங்களா ஒரு வேவ்ல அடிச்சுட்டு போகிறதுக்கு பார்த்தீங்களா அந்த மாதிரி ஒரு மெட்டீரியலிஸ்டிக் வேவ்ல வேவ்ல வந்து மனிதர்கள் எல்லாரும் போயிட்டு இருக்கும்போது நம்ம நிறையா சம்பாதிக்கணும் செட்டில் ஆகணும் அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த இந்த ஒரு மெட்டீரியலிஸ்டிக்கான ஒரு ஓட்டத்துல வந்து என்னவுதுன்னா எல்லாமே வந்து வேல்யூ எல்லாமே வேல்யூ இருக்கணும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம் ஆனால் இயல்பில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே வேல்யூ இருக்குது அதை நம்ம மறுக்கவே இல்லை எல்லா பொருள்லையுமே வந்து நம்ம வேல்யூவே இல்லைன்னு நினைக்கக்கூடிய பொருட்களில் கூட வந்து ஏதோ ஒரு வேல்யூ இருக்குது அதில் வந்து மாற்றுக்கறதே இல்லை பிரச்சனை என்னன்னா நாம எதிர்பார்க்கின்ற வேல்யூ அதில் இருக்காது அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன் ஏன்னா நம்ம வந்து ஒரு ஒரு இந்த விஷயத்துல வந்து இவ்வளோ இருக்கணும் வேல்யூ அப்படின்னு நம்ம வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம் ஸோ தான் பிரச்சனை வருது இப்போ எல்லாத்துலேயுமே வந்து குறைவான விஷயத்துல அதிகமான வேல்யூ நம்ம பெறணும் வேல்யூ அப்படின்னு நம்ம நினைக்கிறது வந்து பணம் காசு அப்படின்றது தான் இல்ல மெட்டீரியலிஸ்டிக்கான வேற ஏதோ நமக்கு வந்து அதனால அடையக்கூடிய பயன்கள் சோ இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா குறைவுல நம்ம நிறைய பயன் அடையணும் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி நம்ம கிட்ட இருக்கு இல்லையா இந்த மெண்டாலிட்டியை வந்து நம்ம மனிதர்களுக்கும் வச்சு பிக்ஸ் பண்ணி பாக்குறோம் அப்ப வந்து இந்த மனுஷனால நமக்கு எவ்வளவு பயன் கிடைக்க போகுது எவ்வளவு வேல்யூ கிடைக்க போகுது இல்ல எவ்வளவு வேல்யூ நம்ம இவங்க வந்து பெறலாம் அப்படின்னா நம்ம யோசிக்கிறோம் இப்படி யோசிச்சனாலதான் நமக்கு வந்து இதுல வந்து ஒரு நிறைவோ இதுல வந்து ஒரு புரிதலோ ஏற்பட மாட்டேங்குது அப்ப ஒரு மனிதன் இல்லாமல் போகும்போதுதான் அவனால நமக்கு அவன் ஒண்ணுமே செய்ய செய்யாமலே இருந்திருந்தாலும் அப்ப வந்து அவன் சாதாரணமா இருந்ததே வந்து நமக்கு எந்த அவன் அவன் நமக்கு கொடுத்த வேல்யூ தான் தான் நான் சொல்ல வருது